Welcome to studio news. தற்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணையதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மிகப்பெரிய ஒரு முயற்சியை ஒரு குழு ஆரம்பிச்சு அதோட ஆலோசனை கூட்டம் முடிச்சிருக்காரு. அவர் சசிகலாட்ட போய் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. சசிகலால அவங்களோட இணையும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலம் வந்து ஓபிஎஸ் சசிகலா சைடு வரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில முன்னாள் அமைச்சர்கள் மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்க முக்கியமான நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. ஸோ ஒரு ஒரு டைம் அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை முற்றிலும் பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா இல்லாத அதிமுக உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்து கட்டமைப்பு, அவர் மேல இருக்க ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கல்ல, முக்கியமான வழக்கு இந்த கொடநாடு விஷயம், அதில் செக் வச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த நெருக்கடி கொடுத்தா அதிமுக விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையாக அந்த வ வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி அவர் வந்து அந்த கட்சியை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளர் ஆகும்போது, முதலமைச்சர் ஆகும்போது அவரோட சொத்து குவிப்பு வழக்குனால சிறைக்கு போனாங்க. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சொத்து குவிப்பு வழக்குனால தான் அவங்க தவற விட்டாங்கன்னு நினைப்பாங்க. பட் இந்த சொத்து குவிப்பு வழக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வாய்தா வாங்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா திமுகலாம் வாய்தா ராணி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஸோ அவங்க அந்த மிகப்பெரிய லெவலில் பதவியில் உயர்ந்துடக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி செக் வச்சாங்க. ஸோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்குலாம் போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு கேட்டிங்கன்னா இல்லை, என்ன வேணாலும் நடக்கும் அடுத்து. ஸோ எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு விஷயம், டெண்டர் முறைகேடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி தரும்ன்றாங்க. ஏன்னா ஜெயலலிதாவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தால் அவங்களும் சிறைக்கு போகிற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.